நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜையை மாலை நேரத்தில் செய்யக்கூடிய நேரங்கள், பலன்கள், நெய்வேத்தியங்கள் என்று பூஜை முறையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி அன்று மாலை நேரத்தில் தான் குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு செல்வங்களை நிர்வகிக்கும் பொறுப்புகளையும் அளவில்லாத செல்வங்களையும் பெற்றதாக புராணங்கள் சொல்லுகின்றன. அதனால் குபேரர் பூஜை செய்து வழிபட்டு பயன்பெற்ற நேரத்தில் நாமும் லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் நம்முடைய கஷ்ட நிலைகள் மாறும். மகாலட்சுமி அருளால் செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. இந்த வருடம் தீபாவளி திங்கட்கிழமையன்று வருகின்றது. அமாவாசையும் திங்கட்கிழமையே வருகின்றது. இந்த நாளில் மகாலட்சுமியும் குபேரரையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக அமைகின்றது. தீபாவளி அன்று மாலை லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்வது வழக்கம். செல்வம் சேருவதற்காக மட்டுமின்றி வீட்டின் நன்மைகள் பலவும் நடைபெற வேண்டும், தொழிலில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும் வீட்டில் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்து வழிபடுவது சிறந்தது. லக்ஷ்மி குபேரர் பூஜை மாலை நேரத்தில் தீபாவளி அன்று அமாவாசை திதி இருக்கும் நேரத்தில் செய்ய வேண்டிய பூஜை. இந்த ஆண்டு தீபாவளி இருபதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. அமாவாசை திதி மாலை நான்கு பதினஞ்சு மணிக்கு தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணி வரை உள்ளது. பூஜை செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அமாவாசை திதியில தான் வந்து நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யணும். மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணிலிருந்து எட்டு முப்பது மணிக்குள்ளார நீங்கள் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்ன என்று பார்த்தலாம். மகாலட்சுமி படம் அல்லது குபேரர் படம் அல்லது மகாலட்சுமி குபேரரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிற படம், இல்லைன்னா குபேரருடைய சிலை, இது எதுவுமே இல்லை என்றால் மகாலட்சுமியுடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்தை வச்சு நம்ம பூஜை செய்யலாம். ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் வந்து ஒரே மாதிரியான வடிவத்தில் இருக்கிற காயின்களை எடுத்து வச்சுக்கலாம். ஒன்பது அல்லது நூற்றி எட்டு நாணயங்களை எடுத்து வைக்கலாம். தாமரை மலர்கள் அல்லது வாசனை மலர்கள், துளசி, சிறிது அக்ஷதையும் வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு ஆகியவற்றையும் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். பூஜை முறையில் கலசம் வைத்து பூஜை செய்பவர்கள் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். லக்ஷ்மி கணபதி குபேரர் படம் வைத்து பூஜை செய்பவர்களும் இருக்கின்றார்கள். லக்ஷ்மி குபேரர் படம் மட்டும் வைத்து பூஜை செய்பவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு சிலர் லக்ஷ்மி படத்தை மட்டுமே வச்சு பூஜை செய்பவர்கள் இருக்கின்றார்கள். உங்கள் குடும்பத்தில் எது வழக்கமோ அதை நீங்கள் பின்பற்றலாம். பூஜை முறை பார்க்கலாம். அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் புதிய மலர்களை சாற்றி பிறகு ஒரு மணப்பலகையில் பச்சை நிறத்தில் இருக்கிற வஸ்திரம் சாத்தலாம். அப்படி வஸ்திரம் இல்லாதவங்க மணப்பலகையில் சிறியதாக கோலம் போட்டு அதில் குபேரருடைய படம் அல்லது சிலை வைக்க வேண்டும். அல்லது மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை வைத்து படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். குபேரர் கூறிய திசை வடக்கு என்பதால் குபேரர் படத்தை வடக்கு நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். நாம் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி அமர்ந்து பூஜையை செய்ய வேண்டும். பிறகு ஒரு மணப்பலகையின் ஓரத்தில் குபேரர் எந்திரம் வரையலாம். அல்லது தனியாக ஒரு மணப்பலகையில் குபேர எந்திரத்தை வரைந்து கொள்ள வேண்டும். குபேர எந்திரமாக வீட்டில் இருக்கின்றது என்றால் அதை வைத்து கொள்ளலாம். இந்த எந்திரத்தில் நான்கு பக்கமும் ஸ்ரீ என மஞ்சளில் எழுதி கொள்ள வேண்டும். பிறகு இரண்டு குத்து விளக்கில் நெய் விட்டு தீபம் ஏற்றி முதலில் விநாயகரை வழிபட்ட பிறகு குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அதன் பிறகு மகாலட்சுமியின் நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி குங்குமம், மலர்கள் அல்லது அக்ஷதை ஆகிய ஏதாவது ஒன்றால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு குபேரர் கூறிய மந்திரங்கள் தெரிந்தால் சொல்லலாம். தெரியவில்லை என்றால் ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக ஆகிய மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். தாமரை பூவின் ஒவ்வொரு இதழ்களாக எடுத்து அதில் ஒரு நாணயத்தை வைத்து அதன் மீது குங்குமம் வைத்து இந்த மந்திரங்களை சொல்லி குபேரருக்கு ஒவ்வொன்றாக செலுத்தி அர்ச்சனை செய்ய வேண்டும்.
நிறைய தாமரை மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் ஒரே ஒரு தாமரை மலரை மட்டும் வைத்து மகாலட்சுமி படத்திற்கு முன் வைத்து அர்ச்சனை மலர்களால் அர்ச்சனை செய்துவிட்டு அந்த நாணயங்களை மட்டும் குபேரர் படத்திற்கு முன் அடுக்கி வைக்கலாம். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு மகாலட்சுமிக்கு பிரியமான கனகதார சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். கலசம் வைத்து வழிபடும் முறையை பார்க்கலாம். கலசம் வைத்து வழிபடுபவர்கள் முதலில் மனையை வைத்து அதன் மீது செம்பு, பித்தளை, வெள்ளி இதில் ஏதாவது ஒன்றை செம்பு எடுத்துக்கொண்டு அதில் பாதி அளவு தண்ணீரை நிரப்பி அதோடு பன்னீரையும் கொஞ்சம் சேர்த்து கொள்ள வேண்டும். வாசனை பொருட்களான மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், அதன் மீது ஒரு கொத்து மாவிலை வைக்க வேண்டும். பிறகு தேங்காய் மட்டையை வைத்து அதன் மீது மஞ்சள் தடவி குங்குமம் வைத்த பிறகு கலசத்தில் தேங்காய் வைக்க வேண்டும். இந்த கலசத்தை தாம்பூலத்தட்டு அல்லது வாழை இலையில் பச்சரிசி அல்லது நெல்மணிகளை பரப்பி அதன் மீது வைக்க வேண்டும். பிறகு வாசனை மலர்கள், மல்லிகை பூ மற்றும் தாமரை பூ கொண்டு தீபதூபம் ஆராதனை காம் காண்பித்து பூஜையை தொடங்க வேண்டும். கலசம் முன் குபேரன் எந்திரம் வரைய வேண்டும் அல்லது எந்திரம் இருந்தால் வைக்க வேண்டும். பிறகு குங்குமம் அர்ச்சனை செய்து வழிபடலாம். நெய்வேத்தியமாக பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், அவல் சர்க்கரை கலந்த பாயாசம் படைக்கலாம். பிறகு தீப தூப ஆராதனைகளை காண்பித்து மனதார வழிபட வேண்டும். மகாலட்சுமியிடம் உங்கள் கோரிக்கைகளை சொல்லி வறுமை நீங்க வேண்டும், வீட்டில் எப்பொழுதும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டும், வீட்டில் உள்ள அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அனைவரின் வாழ்விலும் வளர்ச்சி ஏற்பட வேண்டும், வீட்டில் எல்லா விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்ற அனைத்தும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்றும் என மனம் உருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். புதிய கணக்கு துவங்குபவர்கள் பூஜையில் அந்த நோட்டை வைத்து வழிபட்ட பிறகு புதிய கணக்குகளை எழுத துவங்கலாம். லக்ஷ்மி குபேரர் பூஜையை நிறைவு செய்த பிறகு பிரசாதத்தை மட்டும் நாம் எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். மற்ற பொருட்களை அப்படியே வைத்து விட வேண்டும். மறுநாள் அர்ச்சனை செய்ய பயன்படுத்திய நாணயங்களை ஒரு துணியில் முடிச்சாக கட்டி வீட்டில் பணம் வைக்கும் இடம், வியாபாரம் செய்யும் இடம் ஆகியவற்றில் வைக்கலாம். அர்ச்சனை செய்வதற்கு குபேர நாணயங்கள் பயன்படுத்தியிருந்தால் அவற்றை மீண்டும் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் ரூபாய் நாணயங்களை பயன்படுத்தியிருந்தால் அவற்றை மீண்டும் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடாது. அர்ச்சனை செய்த பூக்களை கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம்.
குபேரருக்கு சில்லறை சத்தம் மிகவும் பிடிக்கும். அதனால் அவருக்கு சில்லறையால் அர்ச்சனை செய்வதும் சில்லறைகளை குவித்து வைத்து அதன் மீது குபேர சிலை வைத்து வழிபடுவதும் வீட்டில் செல்வ வளத்தை பெருக செய்யும். லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்று மாலை நேரத்தில்தான் குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு செல்வங்களை நிர்வகிக்கும் பொறுப்புகளையும் அளவில்லாத செல்வங்களையும் பெற்றதாக புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால் குபேரர் பூஜை செய்து வழிபட்டு பயன்பெற்ற நேரத்தில் நாமும் லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் மாறும், மகாலட்சுமியின் பேரருள் செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. எனவே நாமும் நம்பிக்கையோடு தீபாவளி தினத்தன்று மகாலட்சுமியையும் குபேரரையும் வழிபட்டு சகல நன்மைகளையும் வளங்களையும் பெறலாம். காரிய தடை விலகும், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம், செல்வம் நிலையாக இல்லத்தில் நிலைத்திருக்கும். லக்ஷ்மியின் அருளால் தனம், தானியம், மக்கள் செல்வம், வீடு, தைரியம், வீரம், அறிவு என அனைத்தும் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி குபேரர் பூஜை அன்று செய்ய வேண்டியவைன்னு பார்த்தீங்கன்னா, தானம் செய்யலாம், அன்னதானம், ஆடை தானம் செய்யலாம். அனைத்து தெய்வீக களஞ்சியம் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.